வணக்கம். கந்தர் அனுபூதியில் 45வது பாடல். கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையே. குரவா குமரா புலி சாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையே. குரவா குமரா புலி சாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே.
நாமே நமக்கான குருவை தேர்ந்தெடுக்க முடியாது. இறையருளால் நமக்கு குரு வாய்க்க வேண்டும். அப்படி நமக்கு கிடைத்த குருவின் வழி உபதேசம் பெறுதலே பயனளிக்கும். சில குருமார்கள் சிலவற்றை மறைத்தே வைப்பர். அப்படி மறைக்காமலும் நான் நல்ல குருவை தேடி அலைந்து இரவாமலும் எனக்கு நீயே குருமுகமாக வந்து மெய்ப்பொருளை மறைக்காமல் எனக்கு உணர்த்தியவனே, குரவா சற்குருமூர்த்தியே, குமரா குமரனே, புலி சாயுத வஜ்ராயுதத்தை உடையவனே, குஞ்சரவா யானையின் மீது பவனி வருபவனே, சிவயோக சிவயோகியே, தயாபரனே, கருணைக்கு இருப்பிடமானவனே என்று 6 திருநாமங்களால் துதி செய்து கூறுகிறார் அருணகிரியார். நான் நல்ல குருவை தேடி அலையாமல் எனக்கு நீயே குருவாக வந்து மெய்ப்பொருளை உணர்த்தியமைக்கு நன்றி கூறுகிறார். மெய்ப்பொருள் ஆகிய முருகா, நீயே எமக்கு உகந்து உபதேசித்தருளல் வேண்டுமென்று கேட்கும் பாடல் ஆகும் இது. ஞானமடைய விரும்புவோர் ஒவ்வொருவரும் தினமும் துதி செய்ய வேண்டிய பாடல் இதுவாகும். நாமும் துதி செய்து ஞானத்தை அடைவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.